Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி பச்சை பயிறு மோதகம். இது செய்யறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து ஸ்கில்லட்டில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதை நல்லா சிவக்க வறுத்த பிறகு ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பேனில் நூற்றி ஐம்பது கிராம் வெல்லத்தை சேர்த்துக்கணும். இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். வெல்லம் கரைஞ்ச பிறகு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து திரும்பவும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ரொம்ப திக்கான பாகாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா கொதிச்சா போதும். இதில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த பச்சை பயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் ரவையை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது கலந்துக்கிட்டு இருக்கும்போது இது நல்லா திக்காயிடும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பிறகு இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு கப் தேங்காய் துண்டுகளை மிக்சர் ஜாரில் போட்டுக்கணும். இதோட ஆறு முந்திரி சேர்த்துக்கணும். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவு கொஞ்சம் ஆறி இருக்குது. இதில் இந்த தேங்காய் முந்திரியை சேர்த்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது மாவை உருண்டைகளாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி அச்சில் வச்சு மோதகமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இது அரிசி மாவு மோதகம் செய்கிறத விட ரொம்ப சுலபம். பேனில் தண்ணி வச்சுட்டு மோதகத்தை பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். சுவையான மிருதுவான பச்சை பயிறு மோதகம் தயாராகிடுச்சு. இப்போது அரிசி பருப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் பச்சரிசி, நூறு கிராம் பச்சை பயிறு, ஒரு டேபிள் ஸ்பூன் பயத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கணும். குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செய்யணுன்னா இது எல்லாமே நம்ம டபுளாக போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஆறு மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறின பிறகு இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட அரை மூடி தேங்காயில் பாதி அளவு தேங்காயை போட்டுக்கணும்.
இது தண்ணி விடாமல் கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். இதில் ஒரு பழுத்த வாழைப்பழத்தை சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாதி அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு திரும்பவும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா திக்கான சிரப்பாகணும். ரெண்டு கம்பி பதம் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். இந்த பாகை இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருக்கணும். ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு பேனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். இதில் குழிக்கரண்டியில் மாவெடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஊற்றிக்கணும். இதை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சுவையான அரிசி பருப்பு அப்பம் தயாராகிடுச்சு. இப்போது இதில் தேன் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். இப்போது கார அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சர் ஜாரில் நாலு துண்டு தேங்காய் சேர்த்துக்கணும். இதில் மூணு சிவப்பு மிளகாய், மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். இதை இந்த மாவோடு சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு மாவை ஊற்றிக்கலாம். ஏற்கனவே இதில் எண்ணெய் இருக்கிறதுனால இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். இப்போ இது ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சுவையான மிருதுவான அரிசி பருப்பு கார அப்பம் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.